என்ன இருந்து என்னடா வார்த்தை சொல்றீங்க? பாலாத ஆசையோடு என் மகனாகப்பட்ட வீர அபிமன்யன் இருக்கும் போது எங்கேயோ போற யாரு அவன் சொந்தமா பந்தமா? காசுக்கு ஆசைப்பட்டு ஐயோ அண்ணா, ஐயோ நீ சொத்துக்கு ஆசை வைத்து அந்த துரியனுக்கு பெண் தரலாமா? ஐயோ அண்ணா, ஏன்டா இப்படி பண்ற?
சுபத்ரா, நான் என்னமா பண்ண? என்னயா இப்படி அழுதுருக்கிற என் தங்கச்சி? நான் எப்பேற்பட்ட சம்மந்தம் பேசி வச்சிருக்கிறேன்.
ஓ மாயவா, என் மாயவா,
ஏமா என்னமா நடந்துச்சு?
சொத்துக்கு ஆசைப்பட்டு அந்த துரியனுக்கு பொண்ணு கொடுக்கலாமா?
சொத்துக்கு ஆசைப்பட்டு பொண்ணு தரலாம்.
அண்ணா, நீ அந்த பணத்துக்கு ஆசை வைத்து, அண்ணா நீ பணத்துக்கு ஆசை வைத்து, அந்த பணத்துக்கு ஆசை வைத்து அந்த பாவிக்கு பெண் தரலாமா?
அக்கா,
ஐயோ மாயவா,
ஆமா அழுவுற
ஓ என் பரந்தாமா, என் பரந்தாமா,
சுபத்ரா, எதுக்காக அழுவுற?
பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பாவிக்கு பொண்ணு தரலாமா?
என்னவா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிற?
அட வேண்டாம் அண்ணா, என்ன மாயவா,
சுபத்ரா, என்னம்மா வேணாங்கிற?
அண்ணா உனக்கு கோடிதான் அண்ணா தெய்வம் அண்ணா.
எதுக்காக இப்படி அழுகுற?
பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகை என்று இந்த 56 தேசத்துக்கும் தெரியும்.
ஓஹோ,
இந்த பாண்டவருக்கு எதிரி என்றால் இந்த பரந்தாமனுக்கு எதிரி அல்லவா?
அதனால
இந்த ஐவருக்கும் எதிரி என்றால் இந்த ஹரிராமனுக்கு உனக்கு எதிரி அல்லவா?
சரி, அதனால இப்ப என்னதான் சொல்ல வர?
அவனோ சூதுக்காரன், கவனக்காரன், சொத்து சுகத்துக்கு ஆசை வைத்து, நாடு நகரத்துக்கு ஆசை வைத்து, பணத்துக்கு ஆசை வைத்து அந்த பாவிக்கு பொன் தரலாமா?
ஆஹா, சரி சரி, ஓஹோ,
சொத்துக்கு ஆசை வைத்து அந்த துரியனுக்கு பொன் தரலாமா?
ஆஹா, தங்கா,
கண்ணா, அழிந்து போகக்கூடிய இந்த காசு பணத்துக்காக ஆசை வைத்து அந்த கல்வனுக்கு பொன் தரலாமா?
ஆ,
மாயவா அண்ணா, சொந்தக்காரி நான் இருக்கும் போது வேறு ஒருவனுக்கு பொன் தரலாமா?
தங்கா, ஆ
தங்கையாகப்பட்ட சுபத்திரை நான் இருக்கும் போது, என் மகனாகப்பட்ட வீர அபிமன்யு இருக்கும் போது போய் போய் ஒரு கல்வனுக்கு பொன் தரலாமா?
ஆ, தங்கா, என்னதுங்க பைத்தியக்காரி பேசிருக்கிற?
அண்ணா வேண்டாம் அண்ணா.
சும்மா வார்த்தை வார்த்தை சொந்தக்காரி நான் இருக்க, சொந்தக்காரி நீ இருக்க அப்படிங்கிறீங்க. சொந்தத்தை வச்சுட்டு இந்த காலத்துல எப்படி பழைக்க முடியும்?
அதனால ஆ
அம்மா, உன் மகன் அபிமன்னனுக்கு பொண்ணு வேணும் தான் நீங்க வந்த.
ஆ ஆ
இந்த கல்யாணம் முடிட்டோம். நான் உன் மகனுக்கு வேறொரு இடத்துல இதை விட ஒரு பெரிய சம்பந்தமா புடிச்சி நான் உனக்கு நல்லபடியா உன் மகனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அண்ணா
நீ ஏன் அழுவுற?
அண்ணா, என் மகன் வேண்டாம், என்ன விட நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றீங்க.
ஆமா தங்கா,
அண்ணா, கூட பிறந்த தங்கச்சியுடைய மனதிற்கு கொஞ்சம் கூட உனக்கு தெரியலையா?
ஏ தங்கா,
ஆசையோடு இருக்கிறாய், என் தாயாகப்பட்டவள் என் அந்த சுந்தரியை அழைத்து வருவார் என்று சொல்லி என் மகன்.
சரி,
இப்பொழுது நான் அதாவது சுந்தரியை அழைக்காம போய்விட்டார் என் மகனாகப்பட்டவன் கலங்கி நிற்க மாட்டானா?
ஆ, கலங்கி நிற்பானா?
மாயவா மாயவா மாயா, உங்கால கொடுமையா மாயவா. சாமி Nadagam ஆட வேண்டும் மாயவா.
மாயவா கூடு திறக்கலையோ.
என்ன தங்கா? என்ன
சுவாமியிடமே கூட்டு பாடு உன்னலையா மாயவா.
என்ன தங்கா வேணும் உனக்கு? போவான்னு சொல்றேன். பொண்ணுல ஒண்ணுல போமா வெளியே. எதுக்கு அழுவுறா?
இது நாள் வரைக்கும் சந்திரகுலத்திலே வாக்கப்பட்டவள் யாருடைய காலை தொட்டது கூட கிடையாது.
சரி
முதன் முதலாக என் மகனாகப்பட்ட அபிமன்னனுக்காக வேண்டி என் வெட்க மானத்தை எல்லாம் விட்டு உன் காலை பிடிச்சி கெஞ்சிரநாயகன் என் மகனுக்கு பொண்ணு கூட.
சரி தங்கா, நீ என் உடன் பிறந்தவள். ஆயிரமே இருந்தாலும் எனக்கு கூட பிறந்த தங்கச்சி நீ. நீ ஏன் கால் பிடிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல, எந்த ஒரு தப்பும் இல்ல. இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட கேக்குறேன்.
என்னன்னா
என் மக சுந்தரிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உன் மக அபிமன்னனுக்கு என்ன யோகி இருக்குது?
மாயவா, என் மகனுக்கு என்ன உரிமை இருக்குதா?
என்ன உரிமை இருக்குது?
எம்பெருமான் மாயவரோடு உடன் பிறந்தால் சுபத்திரை என்று இந்த அகில உலகமே தெரிந்ததாச்சே.
ஓஹோ,
ஒரு தாய் மாமனுடைய மகளை திருமணம் செய்வதற்கு என் மகனுக்கு என்னதான் கதி கெட்டு போச்சு?
ஓ, தாய் மாமா முறை இருந்தா பொண்ணு.
தாய் மாமன் உறவு இருக்கும் போது வேறு உறவு எதுக்கு?
ஆஹா,
மகளாகப்பட்ட சுந்தரிக்கு முறை இருக்கும் போது எனக்கு என்ன மாமா என்னன்னா வேணும்?
ஆ, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். நான் தெரியாம தான் கேக்குறேன். தாய் மாமா பொண்ணு அத்தை மாமன் முறை இருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம் நீ கேக்குறல்ல? நான் தெரியாம தான் உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கேக்குறேன்.
கேளுண்ணா.
நான் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன். யாருக்கு? பாண்டவர்களுக்கு
ஆனால் அழகு மன்னர் அர்ஜுனனுக்கு திருமணம் செஞ்சு வச்சீங்க.
திருமணம் செஞ்சு வச்சேன்.
ஆமா
நான் திருமணம் செஞ்சு வச்சது மட்டும் இல்லாம கூட பிறந்த ஒரே ஒரு தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சு சும்மா தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆணை குஞ்சுமா நகரத்தையே நான் உனக்கு பரிசா நான் கொடுத்து வச்சேன்.
ஆமா, இப்ப நான் இல்லைன்னு சொல்லலையே. நாடு கொடுத்த, நகரத்தை கொடுத்த, சொத்து கொடுத்த, சுகம் கொடுத்த, எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும் எனக்கு கொடுத்தா என்னன்னா தப்பு?
இல்லைன்னு சொல்ல. ஏமா அந்த நாடு நகரத்தை கொடுத்தே அதை வச்சே ஒழுங்கா பொழைக்கிறதுக்கு வக்கில்ல உன் கணவன்மார்களுக்கு.
அண்ணா
ஆனா அவன் அர்ஜுன் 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 சொல்லிட்டு இருக்கல, அவனுக்கு நான் ஆனைக்குந்தமா நகரத்தையே நான் பரிசா கொடுத்தல, அதை வச்சே ஒழுங்கா பொழைக்க தெரியல அந்த அர்ஜுனனுக்கு.
அண்ணா,
அவனுக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து
ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ, பேசிட்டு போறாங்க விடு. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ, நான் உன் கூட பிறந்தேன், நீ என் கூட பிறந்த.
என்ன? சரி. ஓஹோ.
நான் கேட்க வேண்டிய முறையில உன்னை பொண்ணு கேட்கிறேன்.
சரி
பொண்ணு கொடுக்க இஷ்டம் இருந்தா பொண்ணு கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
சரி. ஆ,
என் புருஷனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா ஓகிது இருக்குது?
ஏன் பொண்ணு வந்து கேக்க
என் புருஷனை பேசுறதுக்கு உனக்கு என்ன ஓகிது இருக்குது?
என்ன யோகிதை இருக்குதா?
என்ன ஓகிது இருக்குது?
ஏண்டி?
மாயாடு மேய்த்தவன், மங்கை பின்னாடி சுத்தினவன், ஆடு மாடு மேய்ச்சவன், வெண்ணைய திருடி தின்ன கண்ண நீ வந்து என் புருஷனை பத்தி பேசுறதுக்கு என்னடா உனக்கு ஓய்வு இருக்குது?
ஓஹோ. சரி. ஓஹோ. நீ என்னை எது பத்தி வேணாலும் சொல்லு, ஆனா நான் அத்தனையும் நான் உலக நன்மைக்காக தான் செஞ்சேனே தவிர உன் புருஷனுங்க மாதிரி பரிசா வந்து நாட்டை வச்சு வாழ்றதுக்கு வக்கில்லாம சூதாட்டத்தில் வச்சு அனைத்தையும் தோத்தாங்க. இருக்க வழி இல்லாம காடு காடா மேடு மேடா சுத்தி அந்த பஞ்ச பரதேசினாங்க.
அண்ணா, ஒரு முறைக்கு இருமுறை சொல்கிறேன், என்ன பத்தி என்ன வேணா பேசு, ஏன்னா நான் உன் கூட பிறந்தவன்.
ஆஹா. சரி சரி.
நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் நான் உன் குட்டி வாங்கிட்டு போயிருவேன்.
ஓஹோ.
என் புருஷனை பத்தி பேசுனேன் அண்ணங்கிற மரியாதை கூட உனக்கு தரமாட்டேன்.
ஆ, அண்ணங்கிற மரியாதை நீ எனக்கு தெரியா?
என்ன யோ, என்னடா
என்ன அண்ணங்கிற மரியாதை தானே வந்த?
ஏங்க ஏங்க என்னங்க சும்மா பேசிட்டு கல்யாண வேலை வேலை அப்படி அப்படியே கிடக்குது.
கருவாயா?
நீங்க பாட்டலாம் அங்க வந்து பேசிட்டு இருக்கிறீங்க.
டேய் சொட்டையா,
எடுத்து சாட்டி எடுத்து நாள் புடுங்க புடுங்க மாட்டீங்க.
டேய் சொட்டையா, என்னடா
துரத்து கொடுங்க போட்டோம்.
அவ்வளவுதானே?
ஆ பின்ன என்னம்மா என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்னடா எங்க அண்ணன்? டேய் அண்ணா, அண்ணா, நான் பேசிய வார்த்தையே மன்னிச்சுக்கோ.
ஆ
ஓஹோ.
கடைசி முறையா கேட்கறேன், என் பையனுக்கு பொண்ணு கொடுங்க அண்ணா.
ஆ தங்கா, அர்ஜுனனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து நீ கஷ்டப்பட்டு இருக்கிற, நீ படுற அதே கஷ்டத்தை நாளைக்கு ஏன் பொண்ணு அங்க வந்து பண்ணுமா?
ஆ பொண்ணு பண்ணுமா?
ஏன்னா ஆனகுந்திமா பட்டு இருக்குது, என் பையனை பாத்துக்க மாதிரி உன் பிள்ளைய நான் என்னால பாத்துக்க முடியாதா?
ஏமா அதான் அவரு கொடுத்ததுமா.
ஏன் நான் கேட்டனா?
ஆ இல்ல இல்ல அவங்க கிட்ட ஒண்ணும் இல்ல.
நான் கேட்டனா? நான் கேட்டனா? ஏன்டா கொடுத்து மட்டும் சொல்லி கேட்டீங்க ஐயர் பசங்களா?
ஏமா அவங்க கிட்ட ஒண்ணும் இல்லம்மா.
ஆ
காடு இருக்கு, நாடு இருக்குதா, நகரம் இருக்குதா, சொத்து இருக்குதா, சுகம் இருக்குதா? அந்த பிள்ளைய கட்டி கொடுத்தா எங்கம்மா பிழைக்கும்?
நாடு நான் கேட்டனா?
ஆ எப்ப இல்ல.
சொத்து சுகத்தை கேட்டனா?
இல்ல.
ஏமா எதுவுமே இல்லாம எவத்த உட்காருவேன்?
ஏன் நான் புளியா மரத்துக்கு அடியில கூட உட்கார வச்சு சாது போட்டுருவேன்.
நீ அப்படிதான் உட்காருவ.
ஏ நீ எப்படி வேணா உட்காருவ, என் பொண்ணு அங்க வந்து அப்படி கஷ்டப்பட்டு
ஆ எங்க பிள்ளைய
டேய்
தலையெழுத்தா
தர முடியாது போ.
கருவாயா, உன் புள்ள ஒண்ணும் பெரிய இது இல்ல.
எடுங்க, வாயில பேசாதீங்க.
தருவாயாவா?
என்னடா பொண்ணு தர முடியுமா முடியாதா?
என்னடி பொண்ணு தர முடியாது, இடத்த விட்டு போக முடியுமா முடியாதா?
என்ன வெங்காயத்துக்கு?
முடியுமா முடியாதா?
டேய் இருடா, என் வீடு.
ஏங்க
டேய் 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 சொட்டையா, டேய் இருடா, இரு இரு.
இந்தாங்க புடிங்க.
என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
இடத்த விட்டு போக முடியுமா முடியாதா?
என்ன வெங்காயத்துக்கு தான் போவேன், என்ன வெங்காயத்துக்கு போவேன்?
என்னடி என்ன?
இந்த சங்கூத்து பாருங்க, இவனும் தான் பிறந்தான், நானும் தான் பிறந்தேன்.
ஓஹோ.
இந்த பிறந்த வீடு எனக்கு.
இது பிறந்து விடா.
இந்த பிறந்த வீட்டுல நான் இங்க இருப்பேன், போய் அங்க போய் உட்காருவேன், அங்க உட்காருவேன், எங்க வேணா நான் இருப்பேன்.
ஆ ஆ சரி. ஓஹோ.
எங்க அப்பா வீட்டுல உட்கார கூட சொல்றதுக்கு நீ யாரா?
ஏ எது சொத்தை பிரிக்கிறதா?
சொத்தை பிரிக்கிறா, சொத்தை பிரி. இல்லைன்னா வா ஸ்டேஷனுக்கு போலாம். சொத்து கொடு, பொண்ணு கொடு.
சொத்து கொடுக்குறதா? அதுதானே உனக்கு நான் அப்பயே நாட்டையே கொடுத்தது இல்ல.
டேய் வச்சுக்கோட கருவாயா, எனக்கு பொண்ணு தர முடியுமா முடியாது?
பொண்ணு தர முடியாது, பொண்ணு தர முடியாது.
தர முடியாது, தர முடியாது, தர முடியாது.
போக முடியுமா முடியாதா?
நீயா தர முடியாது.
போக முடியுமா முடியாதா? தர முடியாதுடி. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்ன பாடி போடி, பாடி போடி. என்னடா வாடி போடிக்கிற நீ? என்ன எனக்கு அண்ணனா இல்ல?
ஊடு பிறந்த ஏய், ஊடு பிறந்த அண்ணன் கூட பாவம், நீ என்னடி என்ன வாடி போடுங்க வாடா போடாங்கிற?
நீ எனக்கு அண்ணனா இல்ல புருஷனாடா? என்னடா எனக்கு? ஏ கருவாயா, பொண்ணு தர முடியுமில்ல?
ஏய் ஓடி இடத்து விட்டு போடி.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
ஓடி
ஐயோ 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 ஐயோ!
ஓடி ஓடி.
ஏ நாசமா போனவனே, ஏ அழிஞ்சு போனவனே! ஐயோ, என்ன அடிச்சு போட்டா!
ஏய் என்னடி வாடிங்க,
ஐயோ ஐயோ, அடிச்சு போட்டானே புண்டா வாயே!
என்னடி
டேய் கட்டி தின்னி!
என் வீட்டுக்கு வந்து என்னைய வாடா போடாங்கிற, அவதூறா பேசுற, என்னடி வந்து ஏய்
ஐயோ அடிச்சு போட்டா! ஐயோ அடிச்சு போட்டா! ஐயோ அடிச்சு போட்டா! ஐயோ அடிச்சு போட்டா! ஐயோ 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 ஐயோ, என்ன அடிச்சு போட்டானே!
ஏய் கல்யாண வீட்டுல வந்து
ஏங்க என்ன பெரிய வம்பாய் போச்சு
ஐயோ அம்மா, இந்த ஊரால ஊரு உள்ள இந்த கருவா கட்டு திணிய அடிச்சு விட்டானே.
ஏய் ஏய் நான் கருவாயின் தாண்டி, நான் கருவாயின் தான்.
எல்லாம் மூச்சு வாங்குறது குடுறா கணக்க போகுது.
ஏய் என்னடி என்னடி இடத்த விட்டு போக முடியுமா முடியாதா?
என்னடா என்னடா இது எங்க அப்பா வீடுடா, எங்க அப்பா வீடு.
எது உன்னை நான் எப்ப நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துரும் அப்பயே உனக்கும் இந்த நாட்டுக்கு இருக்கிற உறவு முறை அந்து போச்சு.
அப்படியா?
ஆமா,
டேய், உன் பொண்ணு வேணாம் மயிறு வேணாம்டா.
அப்ப மூடிட்டு போடி வெளியே.
நான் போறோம் சர்வீஸ் சாதனமா போனா பாடுறா.
அப்புறம்
உன் கோட்டை இடியுமாடா கோபாலக்கண்ணா,
ஏன் கோட்டை ஏய் போடிமா.
நாசமா போயிருவேன், அழிஞ்சு போயிருவேன்.
என்னடி
ஏய் கோபாலக்கண்ணா,
ஏய்
இங்க கோட்டா கூமடா கோபாலக்கண்ணா.
எப்படி கொண்டு கொடுக்கலாம்? ஏய் போடி
ஏய் உன் மாளிகை இடியுமாடா கோபாலக்கண்ணா.
ஏய் போடி வெளியே.
ஓடா ஓடா. ஏ கோபாலக்கண்ணா,
ஏய்
அடா வாடா, நம்ம மாதிரி அடிக்க போறே கோபாலக்கண்ணா.
ஏய் எதுவுமே என்னால படாது.
நாசமா போயிருவேன், அழிஞ்சு போயிருவேன், போயிருவேன்.
பொண்ணு வாங்காது. போடி பார்க்கலாம்.
இவ்வளவு தூரம் ஆன பின்னாடி, இவ்வளவு தூரம் ஆன பின்னாடி, ஏய், எப்படி என்னையே கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்காம, கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்காம வாடா போடான்னு பேசுறியோ? ஏய், வாடா போடான்னு பேசுறியோ?
ஓய்
கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்காம என்னை பார்த்த வாடா போடான்னு பேசு, எனக்கு சாபம் தானே கொடுத்த.
டேய், உன் பொண்ணு வேணாம்டா, பொண்ணு வேணாம்டா, பொத்த பூச்சிக்காரா.
அப்ப பொண்ணு வேண்டாம்னா மூடிட்டு போயிட்டே இருக்கணுமில்ல. இங்க என்னடி உனக்கு வாழ வாழ வாழ்ற வீட்டுல வாழ்நாய் கத்துற மாதிரி.
டேய், இப்ப நான் கொடுக்குறேன் பாரு சாபம்.
என்னடி
இப்ப கொடுக்க
நிறுத்து. எங்க எங்க
தூக்கிட்டு போயிருவான்.
ஏன் நான் இப்ப கொடுக்குறேன் சாபம்?
ஆ ஆ
உன் புள்ள பாரு, கல்யாணமே பண்ணாலும் அது வாழா வெட்டி அதை போய் நிக்க நாசமா போறோம்.
ஆ எங்கடி வாழ விட்டு?